அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பற்றற்ற வாழ்க்கை. அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், ஈச்சம் நாரினால் நிரப்பப்பட்ட பதனிடப்பட்ட தோல் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் படுக்கை விரிப்பாக இருந்தது. இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஆறு நான்கு ஐந்து ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாயின் மீது படுப்பது வழக்கம். அதனால் அவர்கள் மேனியில் பாயின் அழுத்தம் பதிந்துவிடும். இதை கண்ட நாங்கள், அல்லாஹுடைய தூதரே, நீங்கள் அனுமதித்தால் இதன் மீது விரித்து கொள்ளும் விரிப்பை தயாரித்து தருகிறோம், அது உங்கள் உடலை பாதுகாக்கும் என கேட்டோம். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கும் இந்த உலகத்துக்கும் என்ன உறவு உள்ளது? மரத்தின் நிழல் சற்று நேரம் இளைப்பாரி, அந்த இளைப்பாரி விட்டு செல்லக்கூடிய ஒரு பயணிக்கும், மரத்தின் நிழலில் சற்று நேரம் இளைப்பாரி விட்டு செல்லக்கூடிய ஒரு பயணிக்கும் அந்த மரத்துக்கும் என்ன உறவு உள்ளதோ அதுபோன்ற உறவுதான் எனக்கும் இந்த உலகத்திற்கும் உள்ளது என்று குறிப்பிட்டு அதை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த செய்தி இப்னு மாஜாவிலே இரண்டு இரண்டு ஒன்பது ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு பாய் இருந்தது. பகலில் அதை விரித்து கொள்வார்கள், இரவில் அதையே தன்னுடைய அறை போன்று அமைத்து கொண்டு தொழுவார்கள். மக்கள் அவர்களுக்கு அருகிலே விரைந்து வந்து அவர்களை பின்பற்றி தொழுவார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஏழு மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு போதுமான கொள்ளளவு இல்லாத இடத்தை தன்னுடைய இருப்பிடமாக கொண்டு உலகத்தில் தன்னுடைய பற்றற்ற நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகை தந்தபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஈச்சம் பாயில் அமர்ந்திருந்தார்கள். அவர்களுக்கும் அந்த பாய்க்கும் இடையே விரிப்பு ஏதும் இருக்கவில்லை. அவர்களின் தலைக்கு கீழே ஈச்ச நார்கள் நிரப்பப்பட்ட தோல் தலையணை இருந்தது. அவர்களின் கால்களுக்கருகில் கருவேலை இலைகள் குவிக்கப்பட்டிருந்தன. அவர்களின் தலைமாட்டில் பதனிடப்படாத தோல் தொங்கிக் கொண்டிருந்தது. அப்போது அவர்களுடைய விழாப்புறத்தில் ஈச்சம்பாயின் சுவடு பதிந்திருப்பதை கண்டு அழுதுவிட்டேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமரே, ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதரே, பைசாந்திய மற்றும் பாரசீக மன்னர்களான சீசரும் ஹுஸ்ருவும் தாராளமான உலக செல்வங்களை பெற்று வளமுடன் இருந்து வருகிறார்கள். தாங்களோ அல்லாஹுடைய தூதராயிற்றே என்று நான் சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்மன்னவர்களுக்கு இந்த உலகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு மறு உலகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மன்னர்களுக்கு இம்மையும் நமக்கு மறுமையும் இருப்பதை நீங்கள் விரும்பவில்லையா என்று கேட்ட செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே நான்கு ஒன்பது ஒன்று மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வியல் முறையில் அவர்கள் வாழ்ந்து வந்த இடமாக இருக்கட்டும், அவர்கள் பயணித்த அந்த பயணத்தினுடைய நிலைப்பாடாக இருக்கட்டும், ஏனைய நிலைகளிலேயுமே அவர்கள் எளிமையை தேர்ந்தெடுத்து கொண்டு ஒரு பற்றற்ற வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழ்ந்து மறு உலகத்தினுடைய அந்த பிரதிபலிப்பை, மறு உலகத்தினுடைய நிரப்பமான நிம்மதியான அந்த வாழ்வை வேண்டிக் கொண்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தன்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வியலின் உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.